நம்ம முதல்ல எல்லாம் பானை வந்து வீடு எல்லா வீட்லேயுமே தரை அந்த த சிமெண்ட் தர மாதிரி இருக்கும். அதனால நம்ம சாக்கு போட்டு வைப்போம், டயர் போட்டு வைப்பாங்க, மணல் போட்டு வைப்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் சௌரியம் இல்லாதனால நாங்கள் மண்ணை வந்து பானை செய்கிறதுக்கு முன்னாடியே நிறைய ப்ராசஸ் பண்ணுறோம். மண்ணை வந்து ரொம்ப சேராக்கி அதை நல்லா வடிகட்டி சேராயிடும். சேரானதுக்கப்புறமா அந்த நைஸான மண் எடுத்து அதுக்கப்புறம் தான் பானை பண்ணுறோம். ஃபஸ்ட்டெல்லாம் அப்படியே பிணைஞ்சிருவோம். அப்போ கல்லுகள்லாம் இருக்கும், அது லைட்டாக வந்து கசியும். இப்போ வந்து எல்லாம் டைல்ஸ் இருக்கனால வேர்த்தா எல்லாம் த தண்ணியெல்லாம் சிந்திருதுன்னு ரொம்ப சொல்கிறதுனால நாங்கள் வந்து இப்போது கசியாத மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்து பார்த்து பானை பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரொம்ப சைனிங்காக ரொம்ப டார்க் கலர் சிகப்பு கலராக இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கிற மட்டும் எதுவும் வாங்காமல் இருக்கணும். வெளியே எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுறவங்க தான் அது எதாவது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அதுக்கெல்லாம் அவங்க கொஞ்சம் செய்ய தெரியாமல் வேலைகளை செஞ்சு ஒரு சிலர் வந்து சாயம் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.